ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பிடி கரணையை வச்சுட்டு ஒரு அருமையான புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோ ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி in this video sponsored by buymote app. இதுதான் அந்த சைட்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி சைட் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதர் சைட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி கூட நீங்கள் இதில் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை விட இதில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கம்மியாக குவாலிட்டியாகவே கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம்.
ஓகே, இப்போது கருணைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து புளி ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20, 20லேருந்து 25, 2 தக்காளி, ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, கொஞ்சமாக வெந்தயம் தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, சின்ன துண்டு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம். அடுப்பில் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய், நல்ல புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயமும் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ளேவருக்காகவும் நல்லா வாசனையாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்துக்கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா முழுசாக வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் அந்த புளிக்குழம்புல முழுசாக இருக்கிறத எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெருங்காயம் வந்து தூளாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் வச்சுருக்கேன். அதை வந்துட்டு கொஞ்சம் தூள் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு இதுக்கு தேவையான கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயமும் தக்காளியும் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையானது வந்து நம்ம எப்போதும் புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணுறதே மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூனும், மல்லித்தூள் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூனும் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயிலேயே போட்டுட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக மிளகாய்த்தூள் வாசனையும் போகும், சீக்கிரமாக குழம்பு கொதிச்சிரும். ரொம்ப அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாத அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியாக ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி வந்து உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி கூடயோ குறைச்சோ நம்ம போட்டுக்கலாம். ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துட்டு தண்ணி இன்னும் தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமாவா நம்ம வந்து இந்த காய் சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறதுனால இப்போவே போட தேவையில்லை. ஏன்னா அந்த கிழங்கு வந்து சீக்கிரமாக குழம்பு கெட்டியாக்கிடும். கருணைக்கிழங்கு அதாவது பிடிக்கரணை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் நிறைந்தது, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ ஓரளவுக்கு குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். கருணைக்கிழங்கு போட்டுட்டு பிடிக்கரணை சரிங்களா, அது போட்டுட்டு திரும்பவும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு கொஞ்சமாக வந்துட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு. புளிக்குழம்புக்கு எப்போதுமே வந்துட்டு நம்ம ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஓகே, இப்போ பார்க்கலாம் பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா சூப்பராக திக்காக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த குழம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாகிடும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிடுங்க.
இந்த குழம்பு வந்து வச்சுட்டு உடனே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த காயில் வந்துட்டு அந்த உப்பு காரம்லாம் வந்து ஏறி நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த கிழங்கு வந்து லைட்டாக நம்மளுக்கு அரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.